ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு ஒரு விஷயங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அந்த விஷயத்தை வந்து அவ்வளோ சீக்கிரமாக நான் முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா நான் வந்து தமிழ்நாட்டில் இல்லை, மும்பையில் இருக்கிறதுனால மும்பை லைஃப்பில் நம்ம வந்து வாழ்கிறதுக்கு வந்தாச்சு. இதுதான் வாழ்க்கைன்னு தெரிஞ்சு போச்சுது. இங்கேருந்து நான் ரிலீவ் ஆகி தமிழ்நாட்டுக்கு ஷிஃப்ட் ஆகணுன்னா அது ரொம்ப சிம்பிள் மேட்ரு கிடையாது. எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவை நான் வந்து சடனாக எடுக்கவும் முடியாது. 1000 தடவை யோசித்தா மாத்திரம்தான் நான் தனியாக போய் இருக்கதா இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கும். மீன்ஸ் சொல்யூஷன் உண்டா யோசித்து பார்த்துட்டு நம்ம இதெல்லாம் ஓகே, அங்கே பர்ஃபெக்டாக இதாகும், செட் ஆகிரும் அப்படின்னு சொன்னால் மாத்திரம்தான் நான் போக முடியும். அது வந்து நான் எதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து சடனாக எடுக்காமல் இருக்கேன் அப்படின்னு பார்த்தா, ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கோம், ஓகேவா? அந்த பிள்ளைய ஸ்கூல் லைஃபுக்குன்னு இங்கே போட்டாச்சு, அந்த பிள்ளையும் படிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ திடீர்னு உடைக்கில் நிப்பாட்டுறோம் அப்படின்னா அந்த பிள்ளைக்கு லாங்குவேஜ் இஷ்யூ ஆகும். ஊரில் போய் அவள் கண்டினியூ பண்ணி பிக்கப் ஆகிட்டா அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய பேர் சொல்லலாம், இங்கே வந்து நிறைய ஸ்கூல் வந்து பயங்கரமாக வந்துருச்சு. நம்ம தமிழ்நாட்டிலையும் நல்ல நல்ல ஸ்டடீஸ்லாம் இருக்குது, அதுக்கு நான் அதை அங்கே வந்து குறைய சொல்ல மாட்டேன். பட் என்னோட பொண்ணு வந்து என்ன சொல்கிறான்னா, உனக்கு வந்து எது தோணுதோ அதை செய். நான் அதை தான் என் பிள்ளைகிட்ட எப்போதுமே சொல்வேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போ பேரண்ட்ஸ் வந்து சண்டை போடுறாங்க, அவங்களால அந்த குழந்தைங்களுக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு யோசிக்கும் போது நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்வேன், உனக்கு என்ன தோணுதோ அதை மாத்திரம் சொல்லு. என் கூட தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறியா, இல்லைன்னா இங்கே தான் கண்டினியூ பண்ணுறியா அப்படி கேட்கும் போது என் பொண்ணு சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இங்கேயே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ மம்மி, நீ பொறுத்து போ, நீ பொறுத்து போ, எனக்காக ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படி சொல்லி நம்ம பிள்ளை கேட்கும் போது நம்ம குழந்தைக்காக நம்ம இதை கூட பொறுத்துக்கிட முடியாதா அப்படின்னு தான் நான் வந்து யோசிப்பேன். ஏன்னா நம்ம வச்சிருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை தான், 4-5 பிள்ளைலாம் பெற்று வச்சிருக்கல. அதனால் சரி நம்ம பிள்ளைக்காக விட்டு கொடுத்து போவோம், விட்டு கொடுத்து போவோம்னு சொல்லி நம்ம விட்டு கொடுத்தோன்னா அதை வந்து என்ன சொல்கிறது, அந்த நம்மளை கட்டிட்டு வந்தவன் இருக்கல்ல, அவங்க வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா, இவளுக்கு வந்து போகிறதுக்கு வழி இல்லை, நம்மக்கிட்ட தான் கிடக்கணும் அப்படி சொல்லி நம்மளை வந்து ரொம்ப அடிமையாக அதை வந்து எடுத்துக்கிட்டுதாங்க. இவளுக்கு வந்து இடம் இல்லாதனால நம்ம கல்ல மாட்டில் தான் கிடக்கணும், இவளுக்கு இதுதான் பொழப்பு, அவங்க வீட்லேயும் யார் சப்போர்ட்டும் கிடையாது, இங்கே தான் இருந்து அவளுக்கு லைஃப் முழுக்க சாகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டுதாங்க. அதனால் நான் வந்து அப்படி நம்மளுக்கு அடிமையாக கடந்து யாருக்கும் வந்து நம்ம சேவை செய்யணும்னு அவசியமே கிடையாது. எந்த ஒரு பொம்பளைங்களாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க, எல்லாத்துலேயுமே போல்டாக இருக்கிறதுக்கு இது பண்ணுங்கள். ஆம்பளைங்க பேசுகிறாங்களா, நீ என்னடா என்ன பேசுகிற, உன்னோட சம்பாத்தியத்தில் உட்காந்து நான் சாப்பிடல. ஏன்னா நம்மளாலையும் உழைக்க முடியும், நம்மளாலையும் எல்லா விஷயத்தையும் கடந்து போக முடியும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பொம்பளைங்க நினச்சா அதை வந்து சாதிக்க முடியும். ஏன்னா குழந்தை பெற்றுக்கிற வழியவே வந்து நம்ம வந்து எவ்வளவு மறுபிறவி எடுத்து வரோமோ அதில் அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன அடிகளாக இருந்தாலும் சரி, அதுலேயும் வந்து நம்ம முயற்சி பண்ணி முன்னேறி வர முடியும். கண்டிப்பாக அது வந்து பொண்ணுங்க நினச்சா முடியும். ஆம்பளைங்களால் முடியுதோ முடியலையோ, பொண்ணுங்க கண்டிப்பாக எதை நினச்சாலும் சாதிக்கலாம். அதனால் அது ஒரு ஒன்றுக்காகவே நான் ஒரு விஷயங்களை சொல்லுவேன். கண்டிப்பாக எந்த லேடிஸாக இருந்தாலும் உங்களுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுங்க. பட் அதுக்குன்னு அடங்கி போகாதீங்க. அடங்கி போகணுன்னு இங்கே யாருக்குமே வந்து நம்ம இது எழுதி வைக்கல.
அதனால் ஸ்ட்ராங்காக இருங்க. குழந்தைங்க லைஃபுக்காக நம்ம மூவ் பண்ணி போவோம். பட் ரொம்ப ஓவராக ஸ்ட்ரகிள் வருது அப்படின்னா தூக்கி போட்டு 4 மிதி மிதிங்க, அதுவும் தப்பே இல்லை. ஏன்னா உங்களை ஒருத்தர் அடிக்கும் போது நீங்களும் எதிர்த்து அடிக்கிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா தப்பு உங்கள் மேலே இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் பயப்படணும். தப்பே இல்லாத பட்சத்தில் அவங்கள வந்து நம்மளும் கண்டிக்கிறதுலையும் தண்டனை கொடுக்கறதுக்கும் வந்து நம்மளுக்கும் ரைட்ஸ் இருக்குது. அதனால் எப்போதுமே வந்து நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க, என்ன சிஸ்டர் இதுக்கு நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துட்டு தூக்கி போட்டு ரெண்டு மிதி மிதிக்கிறதுக்கு நம்மளுக்கும் இதாகாது. அதாவது நம்ம அடித்தா அவன் தாங்குற அளவுக்கு அவனுக்கு உடம்புல இது கிடையாது. அப்போது அந்த மாதிரி பாடியிலையும் குடிச்சிட்டு இருக்கும் போது ஒருத்தங்களை நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து கரெக்டான மைண்ட் செட்டில் இருக்க மாட்டாங்க. அந்த நேரம் அந்த என்ன சொல்கிறது, சும்மா அடிக்கிறது கூட விளையாட்டு வந்து வினையாக ஆகுங்க மாதிரி அந்த போதையில் இருக்கும்போது அவங்க அவங்க மைண்டில் இருக்க மாட்டாங்க. அந்த போதை இது மாத்திரம்தான் அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஸ்ட்ரென்த்தை கொடுத்து பேச வைக்குமே தவிர, அந்த போதை தெளிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்களால ஒரு வார்த்தை கூட என்ன சொல்கிறது, பேசின வார்த்தைங்களை திரும்ப ரிப்பீட்டடாக பேசுறதுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. அதனால் அந்த நேரம் நம்ம அடித்தா கூட நீ தான் அடிச்சியா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதனால் தெளிவாக இருக்க நேரம் நம்ம அடிக்கோங்கிறத விட எந்த அளவுக்கு கேவலமாக கேட்கணுமோ அந்த அளவுக்கு திட்டி விட்டாலே அவங்களுக்கு வந்து புத்தியில் கொஞ்சம் உரைக்கும். அந்த மாதிரி தான் நான் நிறைய விஷயங்கள் நான் செய்வேன். அதனால் எப்போதுமே வந்து யாரையும் வந்து என்ன சொல்கிறது, துன்புறுத்தி பார்க்கணுன்னு நான் வந்து நினைக்க மாட்டேன். அதனால் காலையில் நல்லா இருக்கியா அந்த நேரத்துக்கு நாக்க பிடுங்குதாப்புல கேளுங்க. அப்பமும் கேட்டு புத்தி வரலையா இவனை திருத்தவே முடியாதுன்னு விட்டுருங்க. என்னடியும் போய் நாசமாக போட்டுன்னு விட்டுறணும். அதுக்கப்புறம் தன்னால் வழிக்கு வருவாங்க. அப்படி வரலையா நீங்கள் கண்டுக்கிடவே செய்யாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுதான், உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு அந்த வழியில் போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்படி தான் நான் இருக்கிறேன்.